அவைக்கு தலைமை தாங்குகின்ற பிரதி சபாநாயகர் அவர்களே, ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் பதினெட்டு நாட்கள் இருக்கின்ற நிலையிலே நாங்கள் இந்த அமர்விலே கூடியிருக்கின்றோம். இது சில வேளைகளில் இந்த பாராளுமன்றத்தினுடைய கடைசியாகவும் இருக்கலாம். இந்த நிலையிலே நாட்டு தமிழ் மக்களுடைய வாக்குகளை குறிவைத்து இந்த வேட்பாளர்கள் மிக தீவிரமான பிரசாரங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய நிலைப்பாட்டை நான் இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். நாளைய தினம் தபால் மூல வாக்களிப்பு நடைபெற இருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த நாடாளுமன்றம் கூடிய போது கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலே நானும் இந்த நாடாளுமன்றத்தில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்ட பிற்பாடு இருந்து நாங்கள் தொடர்ச்சியாக இந்த அவையிலே வலியுறுத்தி வருகின்ற விடயம், எழுபத்தைந்து வருடங்களாக புரியோடி போயிருக்கிற இனப்பிரச்சினை தீர்ப்பதற்கு ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை இந்த அவையில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள், உறுப்பினர்கள், இந்த நாட்டினுடைய தலைவர்கள் எடுக்க வேண்டும் என்ற கருத்தை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்திருந்தோம். ஆனாலும் யாரும் அதை கருத்தில் எடுத்ததாக இல்லை. அந்த நிலையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு இந்த நாட்டு மக்கள் வீதியிலே இறங்கி ஆட்சியில் இருந்த ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராகவும் அவருடைய அரசுக்கு எதிராகவும் போராடினார்கள். அதனுடைய விளைவாக அவர் அந்த பதவியை விட்டு வெளியேறினார். அதற்கு பிற்பாடு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் பொறுப்பேற்றுக் கொண்ட பிற்பாடு இந்த நாடாளுமன்றத்திலே தமிழ் முஸ்லீம் சமூகங்களை நோக்கி தான் இந்த இனப்பிரச்சினையை தீர்க்கப் போவதாகவும் அதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கேட்டிருந்தார். குறிப்பாக எங்களுடைய கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு தான் இனப்பிரச்சினை தீர்க்கப் போவதாகவும் நீங்கள் அரவாசி தூரம் ஒத்துழைத்தால் கூட தான் இந்த பிரச்சினையை தீர்த்து விடுவதாகவும் தெரிவித்திருந்தார். அந்த இடத்திலே எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அவருடைய முயற்சிக்கு வரவேற்பு வரவேற்பு தெரிவித்ததோடு அந்த முயற்சிக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியும், ஆனால் அதே நேரத்திலே இந்த நாட்டினுடைய இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டுமாக இருந்தால் எழுபத்தைந்து வருடங்களாக இந்த நாட்டிலே இந்த இனங்களுக்கிடையில் தமிழ் தமிழ் சிங்கள மக்களுக்கிடையிலே பகமையை வளர்த்து ஒரு இன அழிப்பு போருக்கு வித்திட்ட இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு, இந்த நாட்டினுடைய ஊழலுக்கு காரணமாக இருந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு, போர் முடிந்து பதிமூன்று வருடங்களுக்கு பின்னர் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் பாதாளத்தில் வீழ்வதற்கு காரணமாக இருந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு, இது ஒரு தோல்வியடைந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு. இந்த அரசியலமைப்பை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதன் மூலம் தமிழர்களுடைய தேசத்தையும் அங்கீகரிக்கின்ற வகையிலே இந்த இனங்களை சமத்துவமாக வழிநடத்தக்கூடிய ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை நீங்கள் கொண்டு வருவீர்கள். அதன் மூலமாக மட்டும்தான் இந்த நாட்டிலே இனங்களுக்கிடையில் சமத்துவத்தையும் இந்த வீழ்ந்திருக்கிற பொருளாதாரத்தையும் கட்டியெழுப்புவதற்கான முதலடியை எடுத்து வைக்க முடியும் என்கின்ற உண்மையை இந்த மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். அந்த அதை சொல்லி அந்த இடத்திலிருந்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பின் அடிப்படையில் இந்த இனப்பிரச்சினையை தீர்த்து பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு நீங்கள் முன்னெடுக்கிற முயற்சிகளுக்கு நாங்கள் எப்பொழுதும் ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கிறோம் என்கின்ற ஒரு தெளிவான செய்தியை எங்களுடைய தலைவர் முன்வைத்திருந்தார். ஆனாலும் அதற்கு பிற்பாடு அவர் தமிழ் கட்சிகளையும் முஸ்லீம் கட்சிகளையும் அழைத்து பல பேச்சுவார்த்தைகளை நடத்துவதாக சொல்லி இனப்பிரச்சினை தீர்வென்ற பேரிலே பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறி பல கூட்டங்களை நடத்தி அவர் அதன் மூலமாக தான் இந்த எல்லா இனங்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு தலைவர் என்கின்ற ஒரு தோற்றப்பாட்டை ஏற்படுத்தி சர்வதேச சமூகத்திடமிருந்து குறிப்பாக I M F இருந்து நிதியுதவிகளை பெற்றுக் கொள்வதற்கான முயற்சிகளில் மாத்திரம்தான் ஈடுபட்டிருந்தாரே தவிர எந்த ஒரு இடத்திலும் இந்த இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்கான ஒரு ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் வடக்கு கிழக்கிலே சிங்கள மயமாக்கல்களையும் பௌத்த மயமாக்கல்களையும் தீவிரப்படுத்துகின்ற செயல்பாடுகளிலும் அவருடைய அரசாங்கம் ஈடுபட்டிருந்தது. அந்த அடிப்படையிலே நாங்கள் அது மட்டும் அவரிடம் மட்டுமல்லாமல் நாங்கள் இன்று ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம் அல்லது அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம், அவர்களிடமும் நாங்கள் அந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெற தெரிவு நாடாளுமன்றத்திற்குள் நடைபெற இருந்த நேரத்திலே நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடுகளை தெளிவாக நாங்கள் முன்வைத்திருந்தோம். ஆனால் அவர்கள் யாரும் எங்களுடைய கருத்துக்களை உள்வாங்கியதாக இல்லை. ரெண்டு வருடங்களாக இந்த நாடாளுமன்றத்திலே இந்த ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும், ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்பட வேண்டும் என்ற நிலைப்பாடுகளை நாங்கள் வலியுறுத்தி வந்திருக்கிறோம். அது ஜேவிபியிடம், தேசிய மக்கள் சக்தியிடமும் அந்த கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியிடமும் அந்த கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட அந்த கோரிக்கைகளை அவர்கள் செவிமடுத்ததாக தெரியவில்லை. நாங்கள் இந்த தேர்தலில் அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாகவே எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே எங்களுடைய அரசியல் இயக்கம் ஒரு முடிவை தெளிவாக எடுத்திருந்தது. இந்த நாட்டினுடைய ஒட்டியாட்சி அரசியலமைப்பு நீக்கப்பட்டு ஒரு அரசியல் சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என்கின்ற ஒரு உத்தரவாதம் வெளிப்படுத்தப்பட்டால் மட்டுமே தவிர இல்லை என்று சொல்லி சொன்னால் இந்த எங்கள் மீதான இன அழிப்புக்கு காரணமாக இருக்கிற தொடர்ந்து ஒரு கட்டமைப்பு சார் இன அழிப்பை முன்னெடுக்கிற இந்த ஒட்டியாட்சி அரசியலமைப்பை நிராகரிக்கின்ற விதமாக இந்த ஜனாதிபதி தேர்தலை தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும் என்ற முடிவை நாங்கள் எடுத்திருந்தோம். நாங்கள் நேரத்துக்கே அந்த முடிவுகளை எடுத்திருந்ததன் மூலம் இந்த வேட்பாளர்களுக்கு நாங்கள் ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கியிருந்தோம். உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே ஒட்டியாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவோம் என்கின்ற ஒரு அறிவித்தலை நீங்கள் வெளியிட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். அந்த அழுத்தங்களையும் நாங்கள் ஏற்படுத்தி கொண்டே இருந்தோம். மக்கள் மட்டத்திலே நாங்கள் அந்த துண்டு பிரசுரங்களை வெளி விநியோகிக்கின்ற செயல்பாடுகளையும் தீவிரமாக முன்னெடுத்திருந்தோம். ஆனால் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த வேட்பாளர்களாலே தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த புதிய மொந்தையிலே பழைய கல் என்பது போல இந்த எழுபத்தைந்து வருடங்களாக இந்த நாட்டினுடைய தோல்விக்கு காரணமான அதே ஒட்டியாட்சி அரசியலமைப்பையும் அதே பௌத்த அரச மதம் என்கின்ற நிலைப்பாட்டையும் பேணி பாதுகாப்பதான நிலைப்பாட்டோடு தான் இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே அதன் காரணமாக நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிப்பது என்ற முடிவிலே நாங்கள் உறுதியாக தொடர்ச்சியாக நாங்கள் மக்கள் மட்டத்திலே நாங்கள் கருத்துருவாக்கங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் நாளை நடைபெறப் போகின்ற இந்த தபால் மூல வாக்களிப்பிலே ஒட்டுமொத்த தமிழ் தேசத்து அரச உத்தியோகத்தர்களும் இந்த தேர்தலை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும், இந்த தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க கூடாது என்கின்ற அழைப்பை நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அரசியல் அரசியல் இயக்கம் விடுக்கின்றது. இது வெறுமனே தமிழர்களுடைய நலன்களுக்கானது மட்டுமல்ல, மாறாக ஒட்டுமொத்த நாட்டினுடைய நலன்களுக்கானது, சிங்கள மக்களுடைய நலன்களுக்கானது, முஸ்லீம் மக்களுடைய நலன்களுக்கானது, மலைய மக்களுடைய நலன்களுக்கானதும் என்பதனை நான் இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன்.
ගරු මන්ත්‍රීතුමා තව මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා ඔබතුමාට.
இந்த தேர்தலை புறக்கணிப்பதன் மூலமாக நாங்கள் இந்த ஒட்டியாட்சி முறை ஒழிக்கப்படுவதற்கான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதில் நாங்கள் நம்பிக்கையாக இருக்கின்றோம். அடுத்ததாக இன்றைய தினம் இந்த உண்மை நல்லிணக்கத்திற்கான ஒரு சட்ட மூலம் ஒன்று இங்கே தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டம் மூலம் என்பது நான் நினைக்கின்றேன் நாற்பத்தைந்தாம் ஆண்டு உலக யுத்தம் முடிவடைந்த பிற்பாடு மோதிக்கொண்ட ஐரோப்பிய நாடுகள் கூட தங்களுக்குள் எதிர்காலத்தில் மோதல்கள் ஏற்படக்கூடாது என்பதற்காக அவர்கள் ரோம சாசனத்தை உருவாக்கியிருந்தார்கள். போர்க்குற்றவாளிகள், இனப்படுகொலையாளிகளை தண்டித்திருந்தார்கள். அதன் மூலமாக அவர்கள் தங்களுக்குள்ளே ஐரோப்பாவிலே ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்தி ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதன் காரணமாக இலங்கை போன்ற ஒடுக்குமுறைக்குட்படுகின்ற நாடுகளில் இருந்து தப்பியோடுகின்ற மக்கள் அந்த நாடுகளோடு எந்த சம்பந்தமும் இல்லாதவர்கள் அந்த நாட்டிலே முழுமையான பாதுகாப்பை பெற்று முழுமையான பொருளாதார வச உரிமைகளை பெற்று அவர்கள் பாதுகாப்பாக வாழ்ந்து இந்த நாடுகளில் வாழுகின்ற தங்களுடைய உறவுகளுக்கும் பொருளாதார உதவிகளை அனுப்பக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இதையெல்லாம் முன்னுதாரணமாக பார்த்து கொண்டும் கூட அந்த போர் முடிந்து, அந்த ஐரோப்பிய போர் முடிந்து எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்று இந்த சட்டம் மூலம் இங்கே கொண்டு வரப்படுகிறது என்று சொல்லி சொன்னால் இனப்படுகொலையாளிகளை பாதுகாப்பதற்காக ஒரு சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் ஊடாக இந்த சட்டம் மூலம் இங்கே சமர்ப்பிக்கப்பட்டிருப்பது என்பது இந்த நாட்டினுடைய ஒரு சாபக்கேடு. இது என்னத்தை காட்டுகிறது என்று சொல்லி சொன்னால் இன்னும் எழுபத்தைந்து வருடங்கள் சென்றாலும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் முஸ்லீம் மக்கள் அரவணைக்கப்பட்டு அவர்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டு முன்கொண்டு செல்லப் போவதில்லை என்பதனைத்தான் இது எடுத்து காட்டுகிறது. அந்த வகையிலே இந்த இனப்படுகொலையாளிகளை, போர்க்குற்றவாளிகளை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை இழைத்த இராணுவ ஆயுதப்படைகளைச் சேர்ந்தவர்களை மற்றும் இந்த அரசாங்கத்தில் இருந்த ஜனாதிபதிகள் மற்றும் அமைச்சரவையில் இருந்தவர்களை பாதுகாக்கின்ற நோக்கத்தோடு கொண்டு வரப்படுகின்ற இந்த உண்மை நல்லிணக்க ஆணைக்குழு சட்டமூலத்தை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். நீங்கள் ரோம சாசனத்தில் கையொப்பமிடாதது மட்டுமல்லாமல் தொடர்ந்தும் இந்த யுத்த குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற விதமாக கொண்டு வருகின்ற இந்த சட்டமூலம் என்பது ஒருபொழுதும் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு உதவ போவதில்லை என்பதனை நான் மிகவும் பொறுப்புணர்வோடு நான் இதிலே பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
நான் முடிக்கிறேன். எனக்கு ஒரு நிமிடம் கொடுங்கள், ஏனென்றால் இது கடைசி பாராளுமன்றமாகவும் இருக்கலாம். என்னுடைய நண்பர் பிரதி சபாநாயகர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக விடுக்கிறேன்.
அடுத்ததாக இந்த இடத்திலே ஒரு விடயத்தை பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். கோணாவில் பாடசாலையிலே கிளிநொச்சியிலே கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக ஒரு பாடசாலை இல்ல விளையாட்டு போட்டி நடைபெற்றிருந்தது. அதிலே இல்ல அலங்காரம் மற்றும் வினோத உடை போன்ற செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அங்கே மேற்கொள்ளப்பட்ட சில செயற்பாடுகளை ஒரு விடுத பயங்கரவாதத்தை மீள உருவாக்குதல் என்கின்ற ஒரு போலி குற்றச்சாட்டை முன்வைத்து பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் பாடசாலையினுடைய அதிபர் ஆசிரியர்கள் விசாரணைக்காக தனித்தனியாக அழைக்கப்பட்டு ஒரு உள ரீதியான அச்சுறுத்துகின்ற செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த செயல்பாடுகளை நீங்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நடைமுறையிலே வைத்துக் கொண்டு மிக கொடூரமான ஒடுக்குமுறைகளை தொடர்ந்து எங்களுடைய தேசத்தின் மீது முன்னெடுப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிடம் நாங்கள் வேண்டிக் கொள்வது, இலங்கையின் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குவதற்கு நீங்கள் அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என்பதனை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ஏனென்று சொன்னால் தொடர்ந்தும் பயங்கரவாத தடை சட்டம் எங்கள் மீதான ஒடுக்குமுறைகளுக்கு மிக மோசமான காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்கிறேன். நான் முடிக்கிறேன். அடுத்ததாக வவுனியா மாவட்டத்திலே ஆசிகுளம் கிராமத்திலே கற்குவாரிகள் இயங்குகின்றன. அதன் காரணமாக அந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்களுடைய பாதுகாப்பு பெரும் கேள்விக்குறியாகி இருக்கிறது. கடந்த வாரம் அங்கே வெடி வைத்து கல் தகர்க்கப்பட்டதன் காரணமாக இரண்டு வயது குழந்தை வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு வீட்டின் மீது அந்த பிள்ளைக்கு அருகாமையிலே கல் விழுந்ததனால் அந்த பிள்ளை மயிரிழையிலே உயிர் தப்பி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பல வருடங்களாக இந்த கற்குவாரிகள் சட்ட நான் முடிக்கிறேன் சட்டவிரோதமாக இயங்குகிற காரணத்தினாலே அங்கே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சிறுநீரக பாதிப்புகள் மற்றும் சுவாச நோய்கள் என பெருமளவு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது.
හරි, අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
மாவட்ட அரசாங்க அதிபர் இந்த விடயத்திலே கண்டுகொள்ளாமல் இருப்பது கவலைக்குரிய விடயம். இது தொடர்பிலே பாராளுமன்றம் உரிய கவனத்தை செலுத்த வேண்டும் என்று கேட்டு என்னுடைய கருத்துக்களை நிறைவு செய்கிறேன். நன்றி.
බොහොම.